நான்கு புறமும் மலைகளால் இருக்கக்கூடிய ஒரு இடம். வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பீடம், வெட்ட வெளியில் இருக்கக்கூடியது. இந்த பீடத்திற்கு உள்ள 18 சித்தர்களுக்குரிய சூட்சமமான 18 விதமான ரகசிய பெட்டகங்களை விதையாக விதைச்சு அதற்கு மேலே பீடம் வச்சு ஔவையார் அம்மாவையும் விநாயகரையும் அருணகிரிநாதர் ஐயாவையும் முருகனையும் வைத்திருக்கோம். அதற்கு அப்புறம் குபேரர், மகாலட்சுமி குபேரர், சித்திரலேகா, சங்கநிதி, பதுமநிதியை வச்சிருக்கோம். அதற்கு அப்புறம் சுவர்ணாகர்ஷ்ண பைரவர், சிவனின் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர், அதோடு சேர்ந்து மகாலட்சுமிக்குரிய எந்திரத்தையும் பைரவருக்குரிய எந்திரத்தையும் குபேரருக்குரிய எந்திரத்தையும் இங்கே விதைச்சிருக்கோம். இங்கே நீங்கள் வந்து சுத்தமான மஞ்சள், புனுகு, பன்னீரில் உங்கள் கையாலேயே கரைச்சி இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வச்சு கையை வச்சு மனமாற வேண்டினீங்கன்னா உங்கள் வேண்டுதல் நடக்கும்.